சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கிறார். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தால் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தால் ஆவியானவர் கொடியேற்றுவார். ஓ, பயம் இல்ல, பயம் இல்ல, பயம் இல்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு. ஆமென். பயம் இல்ல, பயம் இல்ல, பயம் இல்லையே, பயம் இல்ல, பயம் இல்ல, பயம் இல்லையே, நம் சார்பில் பயம் இல்ல, பயம் இல்ல, பயம் இல்லையே.
எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கையில் அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிடைக்கின்ற இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத எல்லா மக்களுடைய ஆவிக்குரிய 4 நிலையை குறித்து எழுதுகிறார். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் கர்த்தரை விசுவாசிக்கையில் அவர்களுக்கு என்ன செய்கிறார் என்பதை விவரிக்கிறார். இறுதியாக கர்த்தர் ரட்சித்ததின் முக்கியமான நோக்கம் என்ன என்பதையும் விவரிக்கிறார். இந்த வசனத்தில் இருந்து நாம் அதை தியானிப்போமாக. முதலாவதாக 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கையில், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை, இந்த வசனத்தின்படி ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து ஒரு கருத்தை கூறுகிறார். மரித்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். Spiritually they are dead people என்று குறிப்பிடுகிறார். மரித்தல் அல்லது மரணம் என்ற வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் என்னவென்று சொன்னால் செப்பரேஷன். அவர்கள் தேவனை விட்டு பிரிந்த ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஒரு மரித்து போன மனிதனுடைய வாழ்க்கையில் எதை குறித்து உணர முடியாதது போல அவர்கள் ஆவிக்குரிய நிலையை குறித்தும் தேவனை குறித்தும் உணர முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை தன் ஊழியத்தை செய்யும்படி அழைத்த போது அவன் அவரிடத்தில் சொன்னான், என் தகப்பனை அடக்கம் பண்ணின பின்பு நான் உம்மை பின்பற்றி வருவேன். அப்பொழுது இயேசு அவனை பார்த்து, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணப்படட்டும், நீ என்னை பின்பற்றி வா, நீ தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்று சொன்னார். இங்கே மரித்தோர் தங்கள் மரித்தோரை என்று சொல்லும்போது அவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக மரித்த ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கையில், மரித்தோர் தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். 28ஆம் வசனத்திலே பிரேத குழியில் இருக்கிறவர்களெல்லாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். முதலாவது ஒரு காலம் வந்திருக்கிறது. மரித்தவர்கள் தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வந்திருக்கிறது, அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று ஆண்டவர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ரோமருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மனிதர்கள் தேவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஆவியில் மரித்திருக்கிறபடியால் ஆவிக்குரிய உணர்வை அற்றவர்களாக, தேவனுக்கடுத்த விஷயத்தில் உணர்வற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற விசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே சர்தை சபையில் உள்ள சிலரை குறித்து எச்சரிக்கையில், நீங்கள் உயிருள்ளவர்கள் என்று பெயர் பெற்றிருந்தும் செத்தவர்களாயிருக்கிறீர்கள் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து முதலாவது பவுல் எழுதும்போது அவர்கள் ஆவிக்குரிய நிலையில் மரித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்.
இரண்டாவதாக எபேசியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்திலே, they are disobedient to God. அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாயிருந்தோம். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும்படிக்கு, அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதிருக்கும்படி மூன்று தீய சக்திகளால் நடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. Three forces influence them to disobey to God. மூன்று வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். இரண்டாம் வசனத்திலே இவ்வுலக வழக்கத்தின்படியாய் நடந்து கொண்டீர்கள். மூன்றாம் வசனத்திலே மாம்ச இச்சையின்படியே நடந்து என்று சொல்லும்போது, உலகம், மாம்சம், பிசாசு என்ற மூன்று சக்திகளால் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதிருக்கும்படி அவைகள் நடத்துகிறது. உலக ஆசை அவர்கள் மேல் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி அவர்களை ஆட்கொண்டு நடத்துகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது நான் உலகத்தான் அல்லாதது போல என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் உலகத்துக்காக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். உலக ஆசை என்ற ஒன்று, the love of this world, ரட்சிக்கப்படாத மக்கள் மேல் ஒரு அழுத்தத்தை கொடுத்து தேவனுக்கு அவர்களை கீழ்ப்படியாதவர்களாக்குகிறது என்று எழுதுகிறார். இரண்டாவது பிசாசு. பிசாசை குறித்து வாசிக்கையில் அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாதவன், தேவனுக்கு எதிராளி. ஆகையினாலே தன்னை போல மக்கள் தேவனுக்கு கீழ்ப்படியக்கூடாது என்று சொல்லி அவர்கள் மேல் தன்னுடைய அழுத்தத்தை கொடுக்கிறார். கொலோசையர்களுக்கு நிருபம் 1ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தில் அவர் நம்மை இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மீட்பை தேவன் கொடுக்கிறார். ரட்சிக்கப்படாத மக்கள் உலக ஆசையினாலும் பிசாசினுடைய தூண்டுதலினாலும் மாம்ச இச்சை, அதாவது மாம்சமும் மனசும் விரும்பினபடி என்று சொல்லும்போது மனிதனுடைய மாம்ச சுவாபம் அது இயற்கையானது. எல்லாரும் இந்த சுவாபத்தோடு தான் பிறந்திருக்கிறார்கள். விழுந்து போன ஆதாமின் சுவாபம் அவர்களை ஆட்கொண்டு இந்த மூன்று சக்திகளும் அவர்களை ஆட்கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படியாத நிலையில் வைத்திருக்கிறது. First, they are dead in sin. பாவத்தில் மரித்திருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தின் நிமித்தம் ஆவியில் மரித்த நிலையில் இருக்கிறார்கள். இரண்டாவது, அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டவர்களில் ரட்சிக்கப்படாத நிலையில், ஆவிக்குரிய நிலையில் உம்மை விட்டு பிரிந்து உமக்கு கீழ்ப்படியாதவர்களாக கோபாக்கினையின் பாத்திரங்களாக பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு அவர்களை இந்த வார்த்தையினால் உயிர்ப்பிக்கவும் ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை நேசித்து உம்முடைய அன்பை கிருபையினால் கொடுத்து வசனத்தை அனுப்பி உயிர்ப்பிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் உயிர்ப்பிக்கப்படத்தக்கதாக உதவி செய்யும். உயிர்ப்பிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் எதற்காக உயிர்ப்பிக்கப்பட்டோம் என்று உணர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். வசனத்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.